ஷானு தலையில் கை வச்சுன்னுக்கிற, என்ன ஆச்சு?
நிலைமையே சரியில்லாமல் இருக்கிறேன். மூளை பாதிப்பாயிட்டு இருக்குது எனக்கு.
பைத்தியக்கார ஹாஸ்பிட்டலில் சேர்க்கலையா உன்னை?
சேர்ப்பாங்க இன்னும் கொஞ்ச நாள்ல. பைத்தியக்கார ஹாஸ்பிட்டலில் இல்லை, கீழ்ப்பாக்கத்துல தான் சேர்ப்பாங்க.
அதெல்லாம் ஒன்று தான். உனக்கு அங்கே இடம் இருக்காதுச்சே, நீ பெரிய பைத்தியமாச்சே.
அவங்கள கூட சேர்த்து இன்னும் கொஞ்சம் பைத்தியமாயிர வேண்டியது. ஹாய் ஹலோ மக்களே, welcome to Veeva Shanu channel. Support பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ரெகுலர் வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். அழியோ வலியோ மழை போலவோ யார் யார் இருந்தாலும் பாருங்க. கண்டிப்பாக பார்க்கறதுக்கு தானே வந்தீங்க, வாங்க பார்த்துக்கலாம். இதுவும் ஆனால் பார்க்கலாம், ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க, கோவப்படாதீங்க. இப்போ ஃப்ரிட்ஜு வந்து நம்ம ஓப்பன் பண்ண போகிறோம். என்னாடி மறுபடியும் மறுபடியும் ஃப்ரிட்ஜா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்பீங்க. ஆமாம் மக்களே, நம்ம வீடு சேஞ்ச் பண்ணுறோன்றது எல்லாருக்கும் தெரியும். ஸோ நம்ம வீட்டில் ஃப்ரிட்ஜ் இருக்குது, அந்த அவ்வளோ பெரிய ஃப்ரிட்ஜு நம்ம கடைக்கு வந்து எடுத்துகிட்டு வர முடியாது. அதனால் எல்லா இடத்துலையும் ஒரு வாரமாக தேடி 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 பார்த்து நமக்கு ஃப்ரிட்ஜே கிடைக்கல. ஸோ கிடைக்கிற பழைய ஃப்ரிட்ஜெல்லாம் பார்த்தீங்கன்னா கேரண்டி கிடையாது, ஏழாயிரம் எட்டாயிரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மேற்கொண்டு நம்ம ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் போட்டால் புதுசே வாங்கிக்கலாமே, இது நம்ம யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டேன். இது எதுக்காக யூஸ் ஆகும்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கடைக்கும் யூஸ் ஆகும். சப்போஸ் வீட்டுக்காரர் எங்கன்னா ஓட்டார்னா அங்கே கொடுத்து அனுப்பிச்சிடலாம்ல, நம்ம பெரிய ஃப்ரிட்ஜ் யூஸ் பண்ணலாம்ல. அதனால நான் இந்த ஃப்ரிட்ஜு வாங்கியிருக்கிறேன். கையில் காசு கொடுத்து வாங்கல, பண்ணி இஎம்ஐல தான் போட்டிருக்கிறோம். ஆமாம், அதனால வந்து இஎம்ஐல நான் மாதம் இஎம்ஐ கட்டுற மாதிரி வாங்கிட்டு வர போகிறேன். அந்த வீடியோ தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போறீங்க நீங்கள். வாங்க நம்ம ஓப்பன் பண்ணிடலாமா? வாங்க. இதில் வேற கேமரா வேலை பார்த்துக்கிற மூஞ்சி அழகாக தானே உனக்கு நான் பொண்ணா பார்த்து சைட் பண்ண போது ஓப்பன் பண்ணுறது ஃப்ரிட்ஜா, இதில் வேற சைட் அடிக்கிற மாரியா.
ஏய், இது ஃப்ரிட்ஜ் இல்லை, கயிறு. ஒன்று
நம்ம கடை பேர் என்ன தெரியுமா மக்களே உங்களுக்கு?
ம் சொல்லுங்க.
விவாஷ். ஐயோ ஐயோ,
தூக்குடி
ஓப்பன் பண்ணிடலாமா?
பண்ணிட்டா போச்சு. மாட்டோமா திரும்புங்க.
கீஞ்சது உன்னை எங்க கீக்கணுமோ அங்க கீச்சு விட்டுருவேன்.
அண்டி ஒரு ஃப்ரிட்ஜு
ஆரி என் புருஷனை கீக்க மாட்டேன், ஃப்ரிட்ஜு கொடுத்தா உன்னை கீச்சி விட்டுருவேன்.
நல்ல மனுஷன்டி அவரு கொடுத்தாரு.
சும்மா சொன்னேன் காமெடிக்கு. அதுக்கு நமக்கு உதவி செய்கிறவங்களுக்கு உபத்திரமா இருக்கக்கூடாது.
தூக்கலாமா?
தூக்கலாம்.
One two three.
சும்மா ஒரு காமெடிக்கு நான் ஏதோ சும்மா சொல்லிட்டேன், பேசி விட்டேன். பெரிய துக்கமாக பேசுகிறார்.
தூங்கி விட்டேன், நீ தூங்கி விட்டு சுத்தமாக முடியல.
ஆ ஓகே மக்களே, இதுதான் நம்மளோட ஃப்ரிட்ஜு. இப்போ பாருங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் வாங்கினோம். உண்மையாகவே நான் ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னா பாலுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன் வைக்கிறதுக்கு. ஆப்போசிட்டில் வச்சு எனக்கு கொடுத்துருந்தாங்க. ஸோ இது ஒரு இஎம்ஐயாக நமக்கு வந்துருச்சு. என்ன செய்வதே?
ஆக்சுவலாக ப்ளூன்றது வந்து அனீஷோட ஃபேவரட் கலர்.
சரி, கடை நமக்கு நேம் சொல்லியே, நம்ம ஸ்டோர் பேர்
அனீஷ் ஸ்டோர்.
ஹுமன்ன்றது வந்து இது ட்ரெஸ்ஸுக்காக வச்சோம். ஏன்னா சின்ன கடாக்குட்டி ராசின்றதுனால கடாக்குட்டி பேரே நாங்கள் வச்சிட்டோம்.
இந்த ரோல்ஸ் ராய்ஸ் காரு பிரிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது.
சரி, ஃப்ரிட்ஜ் ஓப்பன் பண்ணு.
இது அதுதான் பார்த்துட்டு இருக்கிறேன். ஃப்ரிட்ஜோட இன்டீரியர் சூப்பராக இருக்குது பாரு. இங்கே ஃப்ரீசர் தேவையானதை வச்சுக்கலாம். இங்கே பால், இங்கெல்லாம் ஸ்டாண்டு, இந்த ஐஸ் க்யூப்ஸு
இதுவுமே பார்த்தீங்கன்னாக்கா பார்த்து பார்த்து வாங்கினார் அவர். இந்த வருஷம் ஃப்ரிட்ஜா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு விசாரிச்சு தான் வாங்கினார்.
நல்லா இருக்கு கலர்.
நல்லா இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். கஷ்டத்துக்கு எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வாழ்த்துங்க. ஸோ நம்ம உங்களோட புள்ளிங்க கஷ்டம் இல்லாமல் இருக்கணும், இவங்க நல்லா முயற்சி வந்து ஏ சொல்லு, அது என்னன்னு எனக்கு தமிழில் சொல்ல தெரில.
என்னது
முன்னேற்சி வந்து
முன்னேற்சி இல்லை, அது என்ன சொல்லுவாங்க, முயற்சி பண்ணி முன்னேறுங்கள்.
ஆ முயற்சி பண்ணி முன்னேறுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாரும் எங்களுக்கு கண்டிப்பாக வாழ்த்துங்க. ஸோ உங்களோட ப்ரேயர், உங்களோட சப்போர்ட் இல்லாமல் என் சேனல் இவ்வளோ தூரத்துக்கு வந்திருக்காது. ஸோ பதினஞ்சாயிரத்துக்கு மேலே சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கு காரணமே நீங்கள் எல்லாம் பார்த்து சப்போர்ட் கொடுத்ததுனால தான்.
ம்
இன்னும் என் சேனல் மேலே மேலே சப்போர்ட் பண்ணுங்கள்.
இந்த பக்கம் வந்துருக்கு, இங்கிருந்து இப்படி தான்.
ஆமாம், பதினஞ்சுனா நாங்கள் கடை திறந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு நாள் பதிமூணு நாள் கிட்டே ஆக போகுதுங்க. ஸோ உண்மையாகவே எனக்கு அவ்வளோ நாளாகவும் பார்த்தீங்கன்னா இந்த எதிர் வீட்டில் தான் எனக்கு பால் வச்சு கொடுத்தாங்க. வீட்டில் போய் வச்சு வச்சு எடுத்துகிட்டு வர முடியாது ஃப்ரிட்ஜில் அப்படின்றதுனால அவங்க தான் எனக்கு வச்சு கொடுத்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு பெரிய thanks நான் சொல்லணும். ஏன்னா வேறு யாரும் செய்ய மாட்டாங்க. ஒவ்வொரு ஆள் வரும்போது போகும்போதெல்லாம் அவங்க தான் பால் பாக்கெட் எடுத்துன்னு வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. உண்மையாகவே வந்து எங்களுக்கு கடவுள் இருக்கிறார் அப்படின்னு தான் நினைக்கிறேன். யாருன்னா ஒருத்தவங்களுக்கு எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு, ஸோ பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ணுறாங்களோ இல்லையோ, ஸோ இந்தமாரி ஒரு சின்ன சின்ன உதவி ஹெல்ப் பண்ணுறாங்களே அதே பெரிய விஷயந்தான். என்ன பாப்பா, எவ்வளோ தான் வச்சு கொடுத்துருந்தாங்க.
ம்
பால், தயிர் எல்லாமே, ஜூஸ் கூட வச்சு தரேன் தான் சொன்னாங்க.
ம்
எனக்கு ரொம்ப சங்கடமாக இருந்தது. ரெண்டா சண்டை போட்டு நீ எப்படியாச்சும் எனக்கு ஃப்ரிட்ஜை வாங்கிருந்தாங்க. ஒரு வாரம் கிட்ட எல்லா கடையிலையும் போய் தேடிட்டோம். எட்டாயிரரூபா ஒம்பதாயிரரூபான்றாங்க பழசில். ஆனால் கேஸ் ஆடிச்சு நீங்கள் குலுக்கி எடுத்துகிட்டு போனீங்கன்னா நாங்கள் கேரண்டி இல்லைன்றாங்க. ஸோ அதுக்கு பார்த்தாரு, நான் சண்டை போட்டு புது ஃப்ரிட்ஜே எனக்கு வாங்கி கொடுத்துரு, பரவாயில்ல கஷ்டப்பட்டு கூட நம்ம டியூ கட்டிக்கலாம் அப்படின்ட்டு, கஷ்டப்பட்டு கூட டியூ கட்டிக்கலாம் அப்படின்ட்டு நம்ம ஒரு ஐ புது ஃப்ரிட்ஜ் வாங்கிட்டோம்.
எந்த ஒரு பொருளும் செகண்ட் ஹேண்டில் வாங்கினா அந்த ப்ராப்ளம் வரதான் செய்யும். சொல்லு.
யார் யாருக்கு ப்ளூ கலர் ரொம்ப பிடிக்குமோ அவங்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.
ஆமாம்,
ஸோ ஆக்சுவலாக அனீஷ் பாப்பாவுக்கு தான் இந்த ப்ளூ கலர் ரொம்ப பிடிக்கும்.
எனக்கு இந்த ஃப்ளவர்லாம் அதில் போட்டு வர்றது எனக்கு ரொம்ப இஷ்டம். உண்மையாகவே எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னன்னாக்கா அது வந்து இந்தமாரி கம்மி ரேஞ்சஸில் தான் வந்து இந்தமாரி வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்கன்ட்டு நான் வீட்டுக்கு வாங்கலை. ஆனால் எனக்கு ப்ளூ இந்தமாரி மெரூனில் தான் வாங்கலான்ட்டு வீட்டுக்கு போனது நான். இவர் அங்கே போயிட்டு என்ன பண்ணிட்டாருன்னா மனசு மாறிட்டார், வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டார். இப்போதைக்கு நம்ம கடையில் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்குன்றது சொல்ல முடியாது. ஸோ இதுவே பார்த்திங்கன்னா எவ்வளோ பணம் வந்து செலவாயிருக்குது இந்த பொருளுங்களுக்கே. இது எல்லாமே நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கஷ்டப்பட்டு தான் வாங்கி போட்டோம். இன்னொன்னா எங்கள் கடை பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் மேலே வர வர என்ன பாப்பா சொல்லு?
இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் மேலே வரணும்.
ஆமாம், அதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணிடுங்க கண்டிப்பாக.
ஆமாம், மறக்காமல் யூடியூப்பில் கமெண்ட் பண்ணுற ஒரு பிரதருக்கு வருமானமா அப்படின்னு சொல்லி பண்ணியிருக்காராம்.
ம்
வருமானம்லாம் ஒன்றும் இல்லை பிரதர், எல்லாம் உழைச்சி சம்பாதிக்கிறது தான், எல்லாம் இஎம்ஐயில் தான். உங்களுக்கு எப்படி சும்மா வருமா பிரதர் வருமானம்?
ம் ஆனால் வாய் கூசாமல் சொல்லிடுறாங்க, நல்லா வருமானம் சம்பாதிக்கிறீங்களான்னு.
சொல்லிடுறது
நாங்கள் கஷ்டப்படுற பாருங்க மக்களே, இது போயிட்டு வந்து அழுக்கு துணி கட் பண்ணி தரேன் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு அந்த டப்பாவை.
துணி வேணும், துடைக்கணும், ஃபுல்லாக டஸ்ட் ஆகுது.
இதுலையா?
இந்த மேலெல்லாம் அந்த இது டப்பா உள்ளே இருக்கிற அழுக்கு அதெல்லாம் துடைக்கணும்.
ம் அது வேற இல்லாமல் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒவ்வொரு வீடியோவும் போடுறது நாங்கள் எங்கள் பணத்தில் சொந்த உழைப்பில் சம்பாரித்து கஷ்டப்பட்டு தான் அவ்வளோ வந்து நாங்கள் வீடியோ போடுறோம். ஒரு ஒரு வீடியோக்கும் வந்து காசு செலவு ஆகாமல் ஒன்றும் வராது. நம்ம ஒரு வீடியோ எடுக்கிறோன்னா செலவு பண்ணி தான் நம்ம எடுக்க முடியும், தவிர நெட்டு செலவாகுது நம்மளுக்கு. நமக்கு எவ்வளோ சாதாரணமாக ஒரு லைவில் கேட்குறாரு,
குடுத்துட்டாங்களா?
சாதாரணமாக ஒரு லைவில் கேட்குறாரு, என்ன உங்களுக்கு யூடியூப்பில் வருமானம் நிறையா வந்துருச்சு பழகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. யூடியூப்லலாம் வருமானம்லாம் வரல. என்னப்பா ஃப்ரிட்ஜெல்லாம் ரெடி பண்ணிட்டு உக்காண்ட்ருக்குற? ஏ செம்ம கிளாரிட்டியாக இருக்குதுப்பா உனக்கும் அந்த ஃப்ரிட்ஜுக்கும்.
டய டயர்டாயிடுச்சு இந்த இதெல்லாம் பார்த்து.
ஆ ஓப்பன் பண்ணு கொஞ்சம் லைட்டாக.
ஜில் ஜில் ஜிகா ஜிகா சொல்லு, ஜில் ஜில் ஜிகா ஜிகா, கூல் அண்ட் ஃப்ரெஷ் ஜோன். ஆகுது ஆகுது, சில் ஆகுது, சில் ஆகுது, சில் ஆகுது, ஆகுது.
ஆமாம். ஸோ ஓகே மக்களே, நான் கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டு அந்த ஃப்ரிட்ஜு இன்னைக்கு நான் ஓப்பன் பண்ணிட்டேன். ஓகே மக்களே, நான் வந்து பார்த்தீங்கன்னா கடவுளுக்கு நல்லா நன்றி சொல்லிட்டு ப்ரேயர் பண்ணிட்டு தான் நான் அந்த ஃப்ரிட்ஜை இப்போ ஆன் பண்ணியிருக்கிறேன். ஸோ நம்ம ஃபுல்லாக அடுக்கிட்டு உங்களுக்கு மறுநாள் வந்து காமிக்கிறேன். ஏன்னா இவன் எது வாங்கினாலும் போட்டுருவான்னு சில பேருக்கு தோணும். அப்படிலாம் கிடையாது. நான் எது வாங்கினாலும் உங்களாண்ட காமிப்பேன், எது வாங்கினாலும் உங்களாண்ட நான் சொல்லணும். சப்போஸ் நான் சொல்லாமல் கடையில் உக்காந்து வீடியோ எடுத்தால் நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்களே. ஸோ இதுதானே இவ வீட்டில் இருந்துட்டு மறுபடியும் இங்கே இங்கே ஒரு ஃப்ரிட்ஜ் ஒன்று வந்திருக்குதுன்னு சொல்லிட்டு எங்கள் கஷ்டத்தெல்லாம் உங்களுக்கு தெரியணும், நீங்களும் பார்க்குறீங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோவும் நான் போட்டேன். யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. என்னப்பா?
டெஃபினெட்லி.
ஸோ அதுக்காக தான் நம்ம இந்த வீடியோ போட்டோம். எது இருந்தாலும் உங்களாண்டே நாங்கள் ஷேர் பண்ணுவோம். ஸோ நாங்கள் லைஃப்பில் எல்லா விஷயமும் ஃபாலோ பண்ணுறது எல்லாமே உங்களாண்டே ஷேர் பண்ணுவோம்.
எவ்வளோ கிளாரிட்டியாக இருக்குது பாரு நீ உக்காந்துக்கிறது.
அப்படியா? இதான் ஃபோர் கே வீடியோ சொல்லுவாங்க, இது பேர் தான். ஸோ ஆக்சுவலாக இன்றைக்கி போகலாம் வெளியே போகலான்னா இந்த அம்மா அந்த ஃப்ரிட்ஜு ஓடுற வரைக்கும் டெமோக்கு என்ன உட்கார வச்சுன்னுக்குறாங்க.
அப்படிலாம் இல்லை மக்களே, எனக்கு வந்து வேலைக்கு போகிறேன் வேலைக்கு போகிறேன் நான் காலையிலேருந்து பாவம் கஷ்டப்பட்டுனுக்கிறாரு. எங்களுக்கு ஒரு வா பத்து நாளாகவே பார்த்தீங்கன்னா சுத்தமாக ரெஸ்ட்டே இல்லை. கடைக்கும் வீட்டுக்கும் வீட்டுக்கும் கடைக்கும் நமக்கு போகிறதுக்கே கரெக்டாக இருக்குது. நம்ம குழந்தைங்கள கூட உண்மையாகவே கவனிக்க முடியல. ஏன்னா நம்மளோட பொழப்பெல்லாம் கரெக்டாக ஆகிட்ட பிறகு தானே நம்ம குழந்தைங்கள பார்க்க முடியும். நம்மளே நம்ம சீராகாமல் இப்படியே உக்காந்துட்டு இருக்கிறோம் பாருங்கள். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்து நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Veeva Shanu channel support பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யார் யாருக்கு ப்ளூ கலர் பிடிக்கும்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பண்ணிடுங்க. என் பிள்ளைக்கு சின்னவனுக்கு ரொம்ப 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 இஷ்டம் இந்த ப்ளூ கலர். உட்காரத்துக்கு இடம் இல்லைன்றதுனால ஃப்ரிட்ஜை அங்கே நம்ம ஓரமாக வச்சுட்டோம். ஸோ எல்லோரும் எங்களுக்காக ப்ரேயர் பண்ணுங்கள், கடைக்காக ப்ரேயர் பண்ணுங்கள். Okay, bye bye.